பிரியா பிரியா
ஏன் ஆண்டி இப்படி ஓடியாரீங்க? சொல்லாம கொள்ளாம வீட்டுக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
பிரியா, முத போய் கதவை சாத்துமா, அப்புறம் அந்த கதையெல்லாம் சொல்றேன், போமா.
கதவு சாத்தியாச்சு, சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்ல பிரியா, என் மருமக ஒரு மூணு பவுன் நான் நெக்லஸ் வேணும்னு கேட்டுச்சு. நான் என்ன பண்றது, நானும் போய் ஒருத்தர்கிட்ட முப்பதாயிரம் வாங்கி நெக்லஸ் வாங்கி கொடுத்தேன் பிரியா.
கணக்கே இடிக்குது. முப்பதாயிரத்துக்கு மூணு பவுன் தராங்களா? எங்க தராங்க சொல்லுங்க, எனக்கு ஒரு அஞ்சு பவுன் எடுக்கணும்.
இந்த காலத்துல எவன் முப்பதாயிரத்துக்கு மூணு பவுன் தரியான்? மீதம் காசு நான் வச்சிருந்தேம்மா, ஆசைப்பட்டு கேட்டான்னு சொல்லி அவளை கூட்டிட்டு போய் ஒரு மூணு பவுன் நெக்லஸ் எடுத்து கொடுத்தேம்மா. அந்த கடைக்காரன் பார்த்தானா என்னை எங்க பார்த்தாலும் விடாம துரத்திட்டு வரியான். அதான் உன் வீடை பார்த்தானா ஓடி வந்து ஒளிஞ்சுக்கிட்டேன்.
கடன் வாங்கினா குடுக்கதான் வேணும். ஏன் உங்க மருமக போட்டிருக்க மூணு பவுன் வாங்கி அடகு வச்சு குடுக்க வேண்டியதானே?
இதாம்மா கரெக்டான புள்ள, பாயிண்ட கரெக்டா புடிச்சிட்ட, என் மனசுல இருந்ததெல்லாம் அப்படியே சொல்லிட்ட. இதாதாம்மா நானும் போய் கேட்டேன். ஏம்மா அந்த கடைக்காரன் என்னை விரட்டுறியான், நான் ஒரு முப்பதாயிரத்துக்கு அடை வச்சுட்டு அப்புறம் ஒரு மூணு மாசமோ ரெண்டு மாசமோ சென்று திருப்பி தரேன்னு சொன்னா அவ கழுத்துல இருக்க நெக்லஸ கழட்டி தர மாட்டேங்கிறாமா.
போச்சா? எல்லாரும் என்னைய மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. உங்க மருமகளை பாத்தீங்களா, நீங்க எடுத்து கொடுத்த நகைய உங்களுக்கே தர மாட்டேன்ட்டாங்க. போச்சா?
ஆமா பிரியா, என் நிலைமைய நீ தான் புரிஞ்சுக்கிட்ட. அதுக்காக உன்கிட்ட ஒரு மூணு பவுன் வாங்கி அடகு வைக்கலான்னு வந்தேன் பிரியாமா.
அடிப்பாவி ஆன்ட்டி, உன்னை கடங்கார வரையான்னு உள்ள காப்பாத்தி வச்சா ஏன்ட்டே நீ கேக்குறியா? இனி வீட்டு பக்கத்து வந்துடாத. உன் மருமகளே தராதப்ப நான் அப்படி மூணு பவுன் தூக்கி தரணுமாக்கோ? ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு.
நம்ம பிட்டு இவட்டே செல்லல. சரி அடுத்த வீட பாப்போம். சரிம்மா, நீ தராட்டி கூட பரவாயில்ல, நான் போயிட்டு வரேன்.